ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து சுகாதாரத்துறையில் தான் வந்து உங்களுக்கு ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணதுலேருந்து டிகிரி வரைக்குமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 34,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 18th ஜூலைக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு சுகாதாரத்துறையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து 18th ஜூலைக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். மொத்தமாக 3 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. எப்படி வந்து நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்குன்னா, இதுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. எந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த போஸ்டிங் வந்து அந்த பாக்ஸில் வந்து டிக் பண்ணிவிட்டு உங்களோட நேம்லேருந்து, உங்களோட தந்தை பேர்லேருந்து, ஸோ அதுக்கப்புறம் உங்களோட டேட் ஆஃப் பர்த், வயது, ஸோ உங்களோட கல்வி தகுதி, ஆதார் எண், அதுக்கப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுக்கான டீட்டெயில்ஸ்லேருந்து, ஸோ உங்களோட அட்ரஸ்லேருந்து இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு வந்து பாருங்கள் என்னென்ன செல்ஃப் அட்டஸ்ட் டாக்குமெண்ட்ஸ் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறது இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இந்த எல்லா டாக்குமெண்ட்ஸும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. இதெல்லாம் இணைச்சி தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா போஸ்ட் வழியாகவும் நீங்கள் சென்ட் பண்ணலாம். அப்படி இல்லைனா நீங்கள் வந்து நேர்லேயுமே வந்து கொடுக்கலாம். ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரினே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அட்ரஸுக்கு நீங்கள் வந்து புதுக்கோட்டை அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நேர்லேயும் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா தபால் மூலமாக கூட நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட் வந்து 18th ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். மொத்தமாக 3 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. அதாவது மருத்துவ அலுவலர் கேட்டகரி, ஆயுஷ் கேட்டகரி, அதுக்கப்புறம் மருந்து வழங்குனர் டிஸ்பென்சர் கேட்டகரி, பல்நோக்கு பணியாளர் மல்டிபர்பஸ் ஒர்க்கருங்கிற கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஆயுஷ் கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் bachelor of Siddha medicine and இந்த சர்ஜரி வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைனா எம்டி சித்தா பண்ணியிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். 34,000 ரூபாய் சேலரி வந்து வரும். அப்படி இல்லைனா நீங்கள் வந்து பேச்சுலர் டிகிரியில் வந்து பாருங்கள் ஹோமியோபதி மெடிசன் அண்ட் சர்ஜரி வந்து நீங்கள் பண்ணியிருந்தாலுமே அப்ளை பண்ணலாம். அதே நீங்கள் டிஸ்பென்சர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா டிப்ளமோவில் வந்து பாருங்கள் இன்டகிரேட்டட் ஃபார்மசி முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா டிப்ளமோலேயே வந்து ஃபார்மசி, ஆயுர்வேத இல்லைனா வந்து ஹோமியோபதி இந்த மாதிரி முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து டெய்லி வேஜஸில் வந்து சேலரி வந்து வரும். தினமும் வந்து பார்த்தோன்னா 750 ரூபா உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். அதே மல்டிபர்பஸ் ஒர்க்கருக்கு வந்து பார்த்தோன்னா 8th நீங்கள் பாஸ் பண்ணால் எலிஜிபிள். அப்படி இல்லைனா 10th நீங்கள் ஃபெயிலாக இருந்தால் கூட அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு டெய்லி வந்து உங்களுக்கு 300 ரூபா வந்து இதுக்கான சேலரியாக வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு விருப்பமும் தகுதி இருக்கிறீங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணி உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் இணைச்சி இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் 18th ஜூலைக்குள்ளார அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.